லட்சக்கணக்கில் பணம், கோடிக்கணக்கில் சொத்து. ஆனா உடலை வாங்க கூட ஒருத்தர் கூட வரலை. இது என்னங்க கொடுமை? கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அண்ணாமலை நகர் முத்தையா நகரில் பலராமனுங்கிற அறுபத்தி அஞ்சு வயசு இன்ஜினியர் தனிமையில வாழ்ந்து வந்திருக்காரு. திடீர்னு உடம்பு சரியில்லாம போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. அங்க சிகிச்சை பலனளிக்காம பலராமன் இறந்து போயிருக்காரு. ஆனா பெரிய அதிர்ச்சி என்னன்னா, அவரை வாங்கிக்கிட்டு போக அவரோட மனைவி, பிள்ளைகள்னு ஒருத்தர் கூட வரல. போலீஸ் போய் விசாரிச்சப்பதான் தெரிஞ்சது பலராமன் கோடீஸ்வரர்னு. அவரோட வீட்டை சோதனையிட்டப்ப எழுபத்தி நாலு பவுன் தங்க நகையும் ஒன்றரை லட்சம் ரூபாயும் கிடைச்சிருக்கு. போலீஸ் இப்ப அவரோட மனைவி, பிள்ளைகளை தேடிட்டு இருக்காங்க. இவ்வளவு சொத்து இருந்தும் கடைசி காலத்துல தனிமையில இறந்தது பலரையும் சோகத்துல ஆழ்த்திருக்கு. இப்ப யோசிச்சு பாருங்க, பணம் சொத்துன்னு என்னதான் இருந்தாலும் பாசத்துக்கு முன்னாடி அது ஒண்ணுமே இல்லைன்னு இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துது. உங்க கருத்து என்ன? கடைசி காலத்துல சொந்த பந்தம் இல்லாம தனிமையில வாழ்றது சரியா? கமெண்ட்ல சொல்லுங்க.